கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கடந்து வந்த பாதை என்ற தலைப்பில் ஒவ்வொரு வாரமும் நம்முடைய Peniel tv யிலே பல தேவ ஊழியருடைய அனுபவங்களை நாம் கேட்டு வருகிறோம். இந்த நாளிலும் கூட அன்பான சகோதரர் தேவ ஊழியக்காரர் அந்தோணி பிச்சை என்று சொல்லக்கூடிய தேவ ஊழியர் அவர்கள் தூத்துக்குடி மாவட்டம் பழைய காயல் என்ற இடத்துல கர்த்தருடைய ஊழியத்தை செய்து வருகிறார்கள். தேசத்தின் பல பகுதியிலும் ஊழியங்களை நிறைவேற்றுகிறார்கள். அவர்களுடைய அனுபவங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார்கள். வாருங்கள், அவர்களை நாம் சந்திப்போம். சரிண்ணா, இப்போ நீங்கள் பூர்வீகமாகவே கிறிஸ்தவர் தானா? இது எப்படி நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டீங்க? அந்த அனுபவங்களை கொஞ்சம் சொல்லுங்கள்.
பூர்வீகமான கிறிஸ்தவங்கன்னா நாங்கள் கத்தோலிக்க குடும்பத்தை சேர்ந்தவங்க.
ஆமே.
பூர்வீகத்தில் என்னுடைய தாய் தகப்பனார் எல்லாரும்.
சரி,
அப்படி அந்த அனுபவத்தில் வரும்போது இயேசு கிறிஸ்துவை பற்றிலாம் எனக்கு அந்த ஆழ்ந்த அனுபவம்லாம் எனக்கு கிடையாது.
கிடையாது. சரி.
ஆனால் செவன்ட்டி ஒன் செவன்ட்டி டூவில் நான் எஸ்எஸ்எல்சி பாஸ்ட். அப்போ அப்போமே அப்போது என்னுடைய அப்பா இறந்துட்டாங்க.
ஓ, வெரி குட். ம் ம்
அம்மா தான் என்னைய கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. நல்லா படிப்பேன் நான், கிளாஸ்லாம் ஃபஸ்ட்லாம் வாங்கியிருக்கேன், ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்கேன்.
ஆ சரி சரி சரி.
அந்த சூழ்நிலையில் வந்த உடனே அப்பா இறந்த உடனே அம்மா என்னைய கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க.
ஆ
அப்போது நான் லீவில் சும்மா தான் இருக்கேன். ரிசல்ட் வந்து பாஸ் பண்ணியாச்சு.
ஆ சரி.
சரி சும்மா ஏன் இருக்கணும், நண்பர்கள்லாம் மீன் பிடிக்க போகிறாங்க, நம்மளும் போவோமே விளையாட்டு வாக்கில் அப்படின்னு சொல்லிட்டு போக ஆரம்பித்தேன்.
ஆ ஆ சரி.
போனால் நல்ல காசு தந்தாங்க எனக்கு.
ஆ
அப்புறம் இந்த இறால் பட்டு அதெல்லாம் இறால் மீன் காசு அது கிடைச்ச உடனே எங்கள் அம்மாட்ட கொண்டா எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆகிப்போச்சு.
சரி சரி. ஆ ஆ சரி.
அவங்களும் வேறு வேலைக்கு இவன் போகிறத விட இதுக்கு போனால் நல்லது, காசு வருதுல்ல அப்படின்ட்டு.
காசு வருதுல்ல.
ஏன்னா ரெண்டு பொட்டை பிள்ளைகளை வளர்க்கணும்.
ஓ சரி. ஆ
அதனால் அவங்களும் நானும் பார்த்தேன், சரி ஏதோ உதவியாக இருக்கிறோம் அப்படின்ட்டேன்னா அப்போ படித்து வேலை இல்லாமல் அலையிற காலம்.
ம் ஆமாம் ஆமாம். ஆ
அதனால் நானும் சரின்ட்டேன்னா பணம் கிடச்சிது.
ம்
ஆனால் துன்மார்க்கம் என்னை தட்டி பிடிச்சிட்டு பரிசுத்தம் போயிட்டு.
ஆ பணம் கிடைச்சது, பரிசுத்தம் போயிட்டு.
பரிசுத்தம் இருந்தால் தானே, நான் பரிசுத்தமே இல்லை, பணம் ப லைனுக்குள்ளே இல்லையே, அப்புறம் பரிசுத்தம் இருந்தால் தானே போகிறதுக்கு.
அது சரி, அதான் இல்லை, அந்த கே அந்த லைனுக்குள்ளே வரலையே. சரி. ஆ சரி.
அப்படி போய் கொண்டிருந்த நாட்களில் போலீஸ் கேஸ் வரைக்கும் போயிட்டு எனக்கு கிட்டத்தட்ட ஆறு வழக்கு.
ஆ ஆ
அதுவும் கல்யாணத்துக்கு முந்தின நாள் அன்றைக்கே போலீஸ் என்னையை தேடி வந்து, புது மாப்பிள்ளையை தேடி போலீஸ் வர்றாரு.
ஆ ஆ அதான் அந்த சூழ்நிலையில் எப்படி பொண்ணு கொடுத்தாங்கன்னு தெரியல.
நான் ராத்திரி இப்போ அதான் எனக்கும் தெரியல, இப்பவும் நான் கேட்பேன் எப்படிம்மான்னாங்க, அவ சிரிக்கா.
சரி.
சரி.
அது நான் அப்படி போய் சரி அப்படின்னுட்டு ராத்திரி முழுதும் காட்டுக்குள்ளே கிடந்து அப்புறம் விடிய காலம் என்னை கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வராங்க.
ஆ ஆ சரி.
நானும் ஒரு மாதிரி ட்ரெஸ் பண்ணி அந்த யோசேப்பு சிறைச்சாலையிலேருந்து சேவிங் பண்ணி ட்ரெஸ் பண்ணி வந்த மாதிரி நம்மளை கொண்டு விட்டாங்க.
ஆ வந்த மாதிரி சரி
ஏதோ தாலியை கட்ட சொன்னாங்க, கெட்டியாச்சு.
சரி.
அப்புறமும் மூணு குழந்தைகள் பிறந்தது.
ஆ ஓ, இதே லைனில் அப்படியே போய் மூணு.
துன்மார்க்கம் என்னை விடலை. இதே லைனில் நான் மீன் பிடிக்க போயிட்டுருக்கேன்.
சரி சரி சரி. ஆ
ஆனால் துன்மார்க்கம் கொஞ்சம் மாதிரி தெரில, துன்மார்க்கம் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது.
ம் ஆ
அப்போ என் மனைவி என்னை சொன்னாங்க, நீங்கள் பாம்பே போங்க, கப்பலுக்கு போங்க, இங்கே இருந்தால் சேட்டை பண்ணுவீங்க, அங்கே போனால் கப்பல் போனால் காசு கிடைக்கும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
நான் போனேன், கப்பல் போனால் காசும் கிடைக்கும், மதுபானமும் கிடைக்கும், நம்ம மனைவிக்கு தெரியாமல் அதை பண்ணிடலாம், கிளாஸும் கிடைக்கும், அப்படி பார்த்துக்கிடலாம் அப்படின்னுட்டு சரின்னுட்டு ரெடின்ட்டேன்.
ஆ காசும் கிடைக்கும், கிளாஸும் கிடைக்கும், ஆ சரி.
நான் போய் ஒரு கம்பெனியில் கொண்டு கொண்டு விட்டாங்க. எனக்கு ஹிந்தி சரியாக தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் எஸ்எல்சி படித்ததுனால அந்த ஓட்ட இங்கிலீஷ்னு சொல்லுவாங்கள்ல, அதை வச்சு ஒரு மாதிரி அடித்து என்னை செலக்ட் பண்ணிட்டாங்க.
ஆ இங்கிலீஷ் வச்சு. ஆ ஆ சரி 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 சரி.
என்னை எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனால செலக்ட் பண்ணிட்டாங்க.
ம்
அங்கே போனாலும் எனக்கு துன்மார்க்கம் வயல்.
ஓ இல்லை. ஆ
ஃபேஸுக்கு கப்பல் வரும்போதெல்லாம் நல்லா தரக்கு வாங்கி வச்சுக்கிட்டு அடிச்சுட்டு
அதான் பைபிளில் இருக்கலானே வசனம், உங்கள் பாவம் உங்களை தொடர்ந்து பிடிக்கும்.
தொடர்ந்து பிடிக்கும்.
ஆ
அப்படியே அது தொடர்ந்து வந்து கடைசியில் கப்பல்லையே மதுபானத்தை அருந்தி ஒரு தினம் அடித்து போட்டேன்.
ம் ம் ஆ
அடித்தேன்னா அவன் ஒன்றும் சொல்ல, ஏற்கனவே ஆறு கேஸா.
ஏற்கனவே ஆறு கேஸ் இருக்கு. சரி.
அப்போ என்கிட்ட வந்து என்னோடய நண்பர்கள்லாம் சொன்னாங்க, நீ ஓடிரு, கம்பெனிலேருந்து திடீர்னு கம்ப்ளைண்ட் பண்ணாலும் பண்ணிடுவாங்க.
ஆ ஆ
ராத்திரியோட ராத்திரியாக கப்பல் கிடக்கு, நான் ஓடிட்டேன்.
ஆ
வந்து ட்ரெயின் ஏறி வீட்டுக்கு வந்தாச்சு.
சரி
சம்பளம்லாம் தந்துட்டாங்க என் கையில்.
சரி சரி சரி.
அப்படியே வீட்டுக்கு வந்து இருந்தேன்.
ஆ
இருந்தேன்னா நான் எனக்கு ஒரு துக்ககரமான செய்திகள் என்னுடைய நெஞ்சையே உலுக்கிறதா இருந்தது.
ஆ ஆ ஆ
தற்கொலை செய்யணும் அல்லது என்னை இந்த அளவுக்கு ஆளாக்கணும்னா கொலை செஞ்சிடணும் அப்படின்னு ஆயுதத்தோடு நான் அலைகிறேன்.
ஓ ஆ ஆ
அப்புறம் பார்த்தேன், நம்மளாக தற்கொலை பண்ணுறது ஏன் சாகணும், அவனை கொன்னுட்டு செத்துருவோம் அப்படின்னு நினச்சி மூணு நாளாக அருவா எடுத்துகிட்டு அலைகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் அவன் பாருங்க, அவன் உயிர் நல்ல உயிர், அவன் கண்ணிலே செத்துப்படலை, அவன் மறைஞ்சிட்டான்.
சரி, அப்படியும் யோசிக்கலாம்.
ஆமாம்,
ஆண்டவர் இந்த பழி நம்ம பிள்ளை மேலே விழுந்துடக்கூடாதுன்னு உங்களை காப்பாற்றிருக்கலாம்.
உல என்னுடைய அழைப்பில் அவர் என்னை கரெக்டாக நடத்துகிறாரு.
ஆ கரெக்டு. ஆ அதான் அதான்.
அவர் போயிட்டான்.
ஆ ம்
இந்த மூணு நாள் தான் ஒரு தம்பி எங்கள் வீட்டுக்கு வந்து சுவிசேஷம் பண்ண சொல்ல வர்றதுக்காக கதவை தட்டி, அண்ணே ஸ்தோத்திரம் அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ
என்னடா இவன் புதுசாக வந்து தோத்திரம்னு சொல்கிறான், இந்த ஊர்லேயே நம்மளை தோத்திரம் சொல்கிறதுக்கு யாரும் கிடையாது, இவர் இப்படி வந்து தோத்திரம் சொல்கிறாரு அப்படின்ட்டு வாங்க அப்படின்னா, இல்லை உங்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும்.
நமக்கு அப்போ ஒரு மாதிரிலாம் இருக்கும். ஆ ஆ ஆ
சுவிசேஷமா? தம்பி வந்த வழியை பார்த்து ஓடிரு, நானே இங்கே வெறி கொண்டு நிற்கிறேன், ஒருத்தனை தேடிக்கிட்டு இருக்கேன், நீ வந்து குறுக்க விழாத, இருக்கேன், நீ போயிரு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான்.
நான் வேற ஒரு விசேஷத்தில் இருக்கேன் சரி.
போயிட்டு மறுநாள் அவனை தேடிட்டு அலையிருக்கிறேன்.
ஆ சுவிசேஷம் சொல்கிறாரு.
மறுநாளும் அவன் வந்திருக்கான் சுவிசேஷம் சொல்கிறதுக்கு.
சரி.
நான் பார்த்தேன், தம்பி நான் நேற்றே சொல்லிட்டேன் உன்கிட்ட, இனிமேல் நான் ஒரு மாதிரி ஆயிடுவேன், நீ போயிரு அப்படின்னா போயிட்டான்.
ஆ சரி.
மூணாவது நாள் இருக்கேன், மூணாவது நாள் வந்திருக்கிறான்.
ஆ அதான் தேவனுடைய அன்பு அவங்களுக்கு.
எனக்கு நான் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன், என்னடா நம்ம விரட்டுறோம், அவன் போகிறான், போயிட்டு போயிட்டு திரும்பி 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 வாரானே, சரி இவன் என்ன தான் சொல்கிறான்னா அது கேட்போம் அப்படின்னு ஒரு சேரை போட்டு இப்போ நீங்கள் இருக்கிற மாதிரி உக்காந்து சொல்லுப்பா அப்படின்னா அந்த சுவிசேஷத்தை சொல்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி. ஆமாம் ஆமாம். ஆ சரி. ஆ ஆ
இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசுகிறான்.
சரி.
என்ன பேசுகிறான் அப்படின்னா, அவன் வந்து பைபிளை திறக்க மாட்டேங்கான்.
ஆ
பைபிளை திறக்காமல் சொல்கிறான். ஆனால் நான் எஸ்எஸ்எல்சி பாஸ்ட்டு, அவனுக்கு எழுத வாசிக்கவே தெரியாது.
ஆ ஆ ஓ
அப்படி இப்போ உடனே நான் அவன் சுவிசேஷத்தில் பாதி கவனிச்சிட்டேன்.
ஆ
அப்புறம் இவன் எப்படிரா இதை பேசுகிறான், எழுத வாசிக்க தெரியல, ஆனால் பைபிள் இருப்பிடத்தையும் சொல்கிறான், வசனத்தையும் மனப்பாடமாக சொல்கிறான், அது எப்படி அப்படின்னு சொல்லி யோசித்துக்கிட்டு இருந்துக்கிட்டு இருக்கும்போது அப்போ நான் நினைக்கிறேன், அப்போ இவனுக்குள்ளே ஏதோ இருக்குது, ஏதோ ஒரு சக்தி.
தெரியல. ஆ ஆ ஆ ஆ ஆ சக்தி இருக்கு. ஆ தெரியாதுல்ல.
நமக்கு ஏசு தெரியாதுல்ல, அப்போ இவனுக்குள்ளே ஒரு சக்தி இருக்குது.
ஆமாம். ஆ
அந்த சக்தி என்னன்னு பார்ப்போன்னொடனே சுவிசேஷத்தை சொல்லி முடித்தார்.
ஆ
அண்ணாஜி நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்களே, அதுக்கு என்ன காரணம்?
ஆ ஆ ம்
அப்போ அதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நான் என்ன செய்யணும், உங்கள் வாழ்க்கை இப்போ ரொம்ப மோசமான சூழ்நிலை இருக்குது, இதே நிலைமைக்கு போனால் நீங்கள் நரகத்துக்கு போயிடுவீங்க, அதனால் இப்போ நான் என்னப்பா செய்யணும், எனக்கு இப்போ சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, எவனையாவது வெட்டணும், வெட்டிட்டு நான் செத்து போகணுங்கிற நிலைமையில் இருக்கேன் அப்படின்றவன்ட்டு ஓப்பனாக சொல்லிட்டேன்.
ஆ ம் ஆ ஆ ஆமேன். ம் ஆ சரி சரி சரி. ஆ
அப்போ அந்த நிலைமைக்கெல்லாம் இயேசு உங்களை விட மாட்டார், முட்டு போடுங்க, ஜெபம் பண்ணுவோம்.
ஆமேன். ம் ம் தெரியாது.
இப்போ எனக்கு ஜெபம் பண்ணலாம் தெரியாது, நீங்கள் முட்டு போடுங்க நான் ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னார்.
ஆ ஆ ஆ
அவர் ஜெபம் பண்ணுறார். அவன் முட்டு போட்டு நான் கண்ணை மூடலை, அவன் எப்படி ஜெபம் பண்ணுறான்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ஆ ஆ அது பொதுவாக அப்படிதானே.
அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு சிந்தனை, என்னடா இப்படிலாம் ஜெபம் பண்ணுறாங்கன்னா அப்போ கண்ணை மூடுவோமே நம்மளும் ஒரு மாதிரி அப்படின்னு கண்ணை மூடியாச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆமேன்.
எனக்குள்ளே ஏதோ ஒன்று நடக்கு,
ஜெபத்தின் வல்லமை.
அது என்னதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் ஏதோ ஒன்று நடக்கு.
ஆ ஆ
அவன் ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பாரம் இறங்கி அந்த கொலை வெறி ஜெபம் முடிய மாறி போச்சு.
ஆமேன். ஹல்லேலூயா.
அந்த சிந்தனையே இல்லை.
ஆ
அப்போந்தான் நான் நினச்சேன், நம்ம நினச்சது சரியாக போச்சு, அவனுக்குள்ளே ஏதோ இருக்குன்னு சொன்ன பாருங்க, அதுதான் நம்மளை என்ன செய்யிட்டு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டு அப்படின்னு சொன்னால் எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
ஆ ம் ஆ மாத்துது. ஆமேன். ஆ
இப்போ என்னப்பா செய்யணும் அப்படின்னாரு.
ஆ
அவனை தாக்கணுங்கிற எண்ணமெல்லாம் மறந்து போச்சு எனக்கு.
சரி
அருவாளெல்லாம் தூக்கி தூர தூக்கி போட்டேன்.
சரி.
என்ன செய்யணும், நீ நல்லா படிச்சிருக்கிறீங்களா, பைபிளை வாசிங்க அப்படின்னு சொன்னார்.
ம் ஆமேன். ம்
எனக்கு பைபிள் வடக்கத்துகளுக்கு தெரியாது, எஸ்எஸ்எல்சி படித்தேனே தவிர.
தெரியாது. பேர் தான் கிறிஸ்தவன், ஆனா
ஆமாம், ஆனால் அரசியலில் இருந்தால் அரசியல் தான் தெரியும், முரசொலி பத்திரிகை தான் வாசித்துட்டு கிடக்கேன், மற்ற கதையெல்லாம் ஒன்றும் தெரியாது தம்பி, இல்லை நீங்கள் வாசித்து பாருங்க அப்படின்ட்டு ஐயா மத்தேயு சுவிசேஷத்துலேருந்து வாசிக்க ஆரம்பித்தேன்யா.
தெரியும். சரி சரி சரி. ஆமேன். ம் ம்
எனக்கு இயேசு இடைப்பட்ட விதம் அந்த இயேசு கிறிஸ்து என்னோடு கூட பேசின காரியம், இந்த வார்த்தைகள் என் உள்ளத்தை உடைத்த விதம் இன்னைய வரைக்கும் எனக்கு மறக்கலை.
ஆமேன். அல்லேலூயா. ஆமென். ஆமென்.
அன்னையில் இருந்து தான் ஐயா இருபத்தோரு வருஷம் இருபது வருஷம் ஆயிட்டு நான் அந்த பைபிளை இன்னும் கீழே வைக்கலை.
ஆமென். ஆமென்.
அப்படியே வாஸ்து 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 அவன் எப்படி பைபிளை திறக்காமல் பேச ஆரம்பித்தானோ அதே மாதிரி என்னையும் ஆண்டவர் இந்த பைபிளை திறக்காமல் பேச வச்சிட்டார்.
ம். ஆமென். அல்லேலூயா.
அப்படி சில ஊழியக்காரர்களோட தொடர்பு கிடைச்சிது.
சரி சரி.
சரி, இப்போ சும்மா தானே இருக்கோம், கடலுக்கு போவோம், பழைப்புக்கு ஏதாவது கிடைக்கும், வருமானத்துக்கு போகிறேன்.
ஆ. வருமானத்து வழி பார்க்கணும்ல. ம்.
அன்னைக்கு போய் கடலில் வலையை போட்டு காலைல படுத்துருவோம், ஒரு அரை மணி நேரம் படுத்துருவோம்.
ஆ. சரி.
படுத்து கிடக்கும்போது தான் எனக்கு அது சொப்பனம்னு தெரியல, தரிசனம்னு தெரியல, எனக்கு ஒன்றும் தெரியாதுல்ல.
ஆ. சரி சரி.
படுத்து கிடக்கேன், ஒரு அழகான ஒரு காட்சி.
ஆ. ம்.
இதுவரை என் வாழ்க்கையில் நான் அப்படி கண்டதும் இல்லை, கண்ட காட்சி இதுவரைக்கும் எனக்கு மறக்கவும் இல்லை.
ஆ. சரி சரி. ஆ.
நான் கப்பல் அந்த போட்டில் படுத்து கிடக்கிறேன்.
ஆ.
நான் பாம்பேயில் போன கப்பல் அப்படியே என் போட்டை தேடி வேகமாக வருது.
ஆ. ஆ.
இங்கே எல்லோரும் ஓ ஓன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
அது நேராக வந்து போட்டு பக்கத்தில் வந்துட்டு அப்படியே எபவுட் டர்ன் திரும்பிட்டு, போட்டு திரும்பிட்டு பின்பகுதியை நான் பார்க்க எங்கள் ரட்சணியபுரம் தோமா சிஎஸ்ஐ ஆலயத்தினுடைய முகப்பு தெரியுது.
ஆ. ஆ. சரி. ஆ. ஆ.
கப்பலுடைய பின்பகுதியில் அந்த முகப்பு தெரியுது.
ஓ, அப்படி தெரியுது. ஆ. சரி
முகப்புக்கு முன்னால் நான் நின்றுக்கிட்டு இருக்கிறேன்.
சரி. ஆ.
ஆலயத்தை உத்து பார்க்க ஆலயம் பிரகாசமாக வெள்ளை அடித்து வச்சிருக்கு, பயங்கர பிரைட்.
ஆ. ஆ. சரி.
ஆனால் உள்ள ஒருவரும் இல்லை, வெறும் ஆலயமாக இருக்குது.
ஆ. ஆ.
இந்த உபதேசியார் டெஸ்க்கு உங்களுக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம். ஆ.
அந்த டெஸ்கை இந்த திரைப்படத்தில் அப்படி க்ளோஸ்அப்பில் காட்டுவாங்க தெரியுமா, அதை மாதிரி காட்டி அப்படியே மறைஞ்சிட்டு அவ்வளோதான்.
ஆ. ஓ ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி. ஆ. தரிசனத்தில். ஆ. ஆ. ஆ.
எனக்கு இது என்னதுடான்னு இப்படி கோயிலை பார்க்கோம், நம்ம நிற்கிறோம், உள்ள ஒருத்தரும் இல்லை, டெஸ்க்கு தெரியுது, என்னன்னு புரியலையே அப்படின்னு யோசித்துக்கிட்டே இருக்கேன்.
ஆ. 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 ஆ.
என்னதுன்னு ஆண்டவர்கிட்ட கேட்கணுங்கிற அறிவும் கிடையாது.
சரி சரி சரி.
அப்படி இருக்குது.
ஆ.
ஒரு ஊழியக்காரருடைய தொடர்பு கிடைச்சிது.
சரி.
அந்த ஊழியக்காரர் கத்தோலிக்க சாமியாருக்கு படித்து முழு நேரமாக ஒப்பு கொடுத்து எசேக்கியா பிரான்சிஸ் ட்ரைனிங் முடிச்சுட்டு முழு நேர ஊழியத்துக்கு வந்தவர்.
ம். சரி. ம். ஓ
அவர் கூட கொஞ்சம் போனேன்.
ஓ, உதவிக்கு. ஆ.
அப்போ ஆமாம், நான் அந்த இந்த சினிமா பாட்டெல்லாம் நல்லா பாடுவேன் அந்த நேரத்தில்.
ஆ. ஓ, பழைய. சரி.
அவர் அதை பார்த்துட்டு, தம்பி இந்த பாட்டை பாடு அப்படின்னாரு.
ஓ.
ஆண்டவருடைய கிருபையினால நான் நல்லா பாடுனா அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
ஆ. ஆ.
என்னைய அங்கங்கே நீ பாடு பாடு பாடுன்னு கூட்டிகிட்டு போயிட்டுருக்கார்.
ஆ.
ஆராதனையிலெல்லாம் பாட வைக்கிறார்.
ஆ.
நான் ஆராதனையில் போய் இருந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
அதெல்லாம் ஆடுறாங்க பாடுறாங்க எல்லாம் செய்கிறாங்க.
ஆ.
நான் இப்படி அசையாமல் பிள்ளையாராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கேன்.
ஆ.
அப்படி வந்து அவர்கிட்ட கேட்டேன், ஐயா இப்படி ஒரு தரிசனத்தை நான் பார்த்தேன், எனக்கு அதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல.
ஆ. சரி சரி.
அப்போ தம்பி ஜெபம் பண்ணுவோன்னு சொல்லி ஜெபம் பண்ணி ஒரு வாரம் கழிச்சு என்னை கூப்பிட விட்டார்.
ஆ.
கூப்பிட விட்டு, தம்பி கர்த்தருடைய காரியத்தை வெளிப்படுத்திட்டாரு அப்படின்னு.
ஆ.
என்னய்யா அப்படின்னேன்.
ஆ.
அவர் சொன்னார், நீங்கள் ஆலயத்தை பார்த்தீங்களா?
ஆ. ஆமாம்.
ஆமாம், அது சரீரம்தான் அந்த ஆலயம்.
ஆ.
அது நல்ல பிரைட்டாக இருக்குல்ல, அது முன்னால் கருப்பாக இருந்தது.
ஆ ஆ
இப்போ உங்கள் பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டுட்டு, அதனால அந்த ஆலயமும் பிரைட் ஆயிட்டு, உங்கள் பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டு உங்கள் இதயம் சுத்தமாயிற்று.
மன்னிக்கப்பட்டு. ஆ சரி. ஆ சரி சரி.
அது உங்கள் ஆலயமும் அந்த, ஆனால் அது வெறுமையாக இருந்தது பார்த்தீங்களா?
ஆ
இப்போ அது வெறுமையாக இருக்குது, தூய ஆவினால் நிரப்பப்படணும் பெறணும்னு சொன்னாங்க.
ஆமேன். அபிஷேகம் பெறணும். ஆ ம்
அப்போது அந்த டெஸ்க்கை ஏன் காட்டினாங்க?
ஆ ஆமேன்.
அதுதான் உனக்கு ஊழியம் அப்படின்னு.
ம் ஊழிய அழைப்பு.
அப்போ ஊழியம் அழைப்புன்ட்டார்.
ஆ ஆ
அப்போ நான் சிஎஸ்ஐயில் போய் ஊழியம் அழைப்புனா அதுக்கு வாத்தியார்களை கொண்டு வைப்பாங்க, என்ன எப்படி வைப்பாங்க?
ஆ ஆ ஒன்று ஐரோவாளாக இருக்கணும், இல்லைன்னா உபதேசர் வாத்தியாராக இருக்கணும்.
ஆமாம், அது எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு ஆண்டவர் சொன்னதை தான் அப்படின்னு சொல்லிட்டாரு.
சரி. ஆ
சரின்னுட்டு நானும் போயிட்டேன்.
ஆ
அவங்க பண்ணாங்கன்னா வெறுமையாக இருக்குன்னு சொன்னாரே, பரிசுத்தாவியில் நிரப்பப்படணுன்னாரே.
ஆ
ஆராதனை நடத்தும் போது ஒன்று ஒன்று ஆடுது பாடுதுன்னா அப்படி இருக்குது.
ஆ ஆ
நான் அசையாமல் நின்றுக்கிட்டு இருக்கேன். அப்போ பாஸ்டர்கிட்ட கேட்க, என்ன பாஸ்டர் இவங்க ஆடுறாங்க, எதுக்கு ஆடுறாங்க அப்படின்னு புரியலையேன்னு பாஸ்டர்கிட்ட கேட்டுறோன்னா கேட்க ஒரு மாதிரி இருக்குது.
ஆ ஆ ஆ சரி.
அப்போ நான் ஒரு நாள் ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவரே இந்த ஆடுறாங்களே என்ன ஆட்டம்னு எனக்கு தெரியல,
ம் ஓ, நீங்கள் பாட்டு படிக்கும்போது மக்கள் ஆ
அவங்க ஆடுறாங்க அவங்க பாட்டுக்கு, எனக்கு அது என்னன்னு எனக்கு கண்டுபிடிக்க முடியல.
சரி
ஏன்னா என்கிட்ட அன்னைக்கு ஆவியும் இல்லை ஒன்றும் இல்லை, ஆனால் அவங்க ஆடுறாங்க.
சரி சரி. ஆ
பாஸ்டர் பக்கத்தில் நின்று ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கார்.
சரி சரி.
அப்போ நான் பாஸ்டர்கிட்ட ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே இவங்க ஆட்டம் எம்டி ஆட்டமாக இருந்தால் அந்த எம்டி ஆட்டம் எனக்கு வேண்டாம், ஆனால் இந்த ஆட்டத்தில் ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்குது, அதுதான் தூய ஆவியானவர் அப்படின்னா அது எனக்கு கட்டாயம் வேணும் ஆண்டவரே.
ஆ ஆமேன். ஆ ஆ ஆமேன் ஆமேன்.
அது எம்டியாக இருக்குன்னு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, நிரப்பப்படணும்னு சொல்லியிருக்கிறீங்க, நீங்கள் தானே நிரப்பணும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச ஜெபத்தை பண்ணிவிட்டு என் பாட்டுக்கு இருந்தேன்.
ஆ சரி. ம் ம்
ஒரு நாள் ஆராதனை நடத்தும்போது அவர் அபிஷேகத்துக்குள்ள நடத்துகிறாரு, என்னையும் பின்னால் தூக்கி வச்சுட்டாங்க.
ம் ஆ சரி.
நான் பின்னால் உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன் பிரதர், தூக்கி வீசிட்டு
ஆ ஆ ஆமாம், அந்த அபிஷேகத்தின் வல்லமை.
நடு கிரவுண்டாக போய் விழுந்தேன்.
ஆ ஆ
ஆமாம், எனக்கு என்னடா நமக்குள்ள என்னமோ நடக்குதே அப்படின்னா முட்டு போட்டு தோத்துறாங்க, என்னெல்லாமோ சொல்கிறேன்.
சரி. ஆ
அப்படி கொஞ்ச நேரத்தில் அது கொஞ்சம் பவர் கம்மி ஆயிட்டு.
சரி சரி சரி.
அப்போ தான் அந்த பாஸ்டர் கூப்பிட்டு தலையில் கை வச்சு, பிரதர் நீங்கள் வெறுமை இல்லை, இனிமே இப்போ நீங்கள் நிரப்பப்பட்டுட்டீங்க, வந்துருக்கிறாரு, இனி அவர் உங்களை நடத்துவார், இனி பைபிளை வாசிங்க, நல்லா பேசுவார் அப்படின்னா அவர் சொன்ன மாதிரியே நடக்குது, எல்லா காரியமும் நடக்குது.
ஆ ஆமேன். உள்ள அவர் வந்துட்டாரு. ஆமேன் ஆமேன் ஆமேன்.
அன்னைக்கே தலையில் கை வச்சு ஜெபம் பண்ண சொல்கிறாரு.
ஆ
ஒரு அம்மாவுக்கு சுகம் கிடைச்சிட்டு.
ஆ
இப்போ நான் என்னடா நம்மளை கொண்டு இப்படி செய்கிறாரு, நாம் எத்தனை பேர் கையை காலை உடச்சிட்டு அலைஞ்சிட்டு இருந்தோம், நம்ம மேலே கை வைக்க அவர் மேலே கை வைக்க சொல்கிறாரு அப்படின்ட்டு தொடர்ந்து அவர் கூடயே ஊழியத்துக்கு போய்
ஆ ஆ அதான் பாவத்தில் இருந்த கை இப்போ பரிசுத்தமான கையாக மாறிட்டு.
பரிசுத்தமாயிற்று.
ஆ
அது அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டே இருந்தாங்க.
ஆ
அப்போ ஊழியம் ஒரு நாள்
ஆ
கடற்கரை பகுதி ஒன்று இருந்துச்சு.
சரி சரி.
அதில் மக்கள் என்னடான்னா ஆலயத்துக்கே போக மாட்டாங்க.
ஆ சரி.
எனக்கு அவங்க மேலே ஒரு பாரம், நம்ம இதே இடத்துல தானே சேட்டை பண்ணிட்டு அலைஞ்சோம், இவனு கூட எல்லாம் சேட்டை பண்ணிட்டு அலைஞ்சோம், இவனுக்கு இந்த இயேசு பற்றி சொன்னானே அப்படின்னு தெரு லைட்டில் கொட்டை அடித்து கூட்டம் போட்டோன்னா கூட்டம் ஒவ்வொரு நாளும் பெருகிட்டு.
ஓ. ஆமென். சரி. ஆமென். ஆமென். ஆ ஆ ஆமென். ம்.
இப்போ நான் பார்த்தேன், இவங்களுக்கு ஒரு ஆலயத்தை கட்டினானே.
ஆமென்.
ஆனால் நான் அந்த தரிசனத்தெல்லாம் மறந்துட்டேன்.
சரி சரி.
அது எனக்கு எங்கே போச்சுன்னு தெரியாது.
ஆ, கொஞ்சம் நாள் ஆயிட்டலாம். ஆ.
நாளாயிற்று, அடித்து எல்லாம் கூட்டம் ஆயிட்டு அப்படின்ட்டு ஒரு சிலர் உதவி செய்தாங்க.
ம். ஆ.
அப்போ இதில் ஒரு ஆலயத்தை கட்டணும், முப்பத்தி ரெண்டுக்கு பதினெட்டு அந்த அளவில் ஒரு ஆலயத்தை கட்டி பிரதிஷ்டை பண்ணி மொதல் நாள் அந்த ஆலயத்தில் உட்காந்து ஜெபம் பண்ணுறேன்.
சரி சரி. ஆ. ம்.
ஆண்டவர் அந்த தரிசனத்தை மறுபடியும் நினைவுபடுத்துகிறார்.
ஞாபகப்படுத்துகிறேன். ம்.
படுத்தி, நீ மறந்துட்டப்பா, நான் மறக்கலை.
ஆமென்.
இந்த பார் டெஸ்க்கு, இந்த டெஸ்க்கு உனக்கு தான்.
ம். அல்லேலூயா.
இப்போலாம் கண்ணீர் வடிச்சிட்டேன்.
ஆ.
ஆண்டவரே, நான் மறந்தாலும் நீர் என்ன மறக்கலையே அப்படின்னு அந்த டெஸ்கில் உட்காந்தேன்.
ம். மறக்கல. ஆமென். ம்.
ஆத்துமாக்கள் மழை மழைன்னு குவிய ஆரம்பிச்சது.
ஆமென்.
அற்புதம் நடந்துச்சு.
ஆமென்.
ஆண்டவருடைய கிருபையினால அந்த சுவிசேஷ பணி வேகமாக நடந்ததோடு மாத்திரம் இல்லை, வட மாநிலத்துக்கு நான் கொஞ்சம் காணிக்க கொடுங்க அப்படின்னு சில ஊழிய அறிமுகமானவர்கள் கேட்டுக்கொண்டாங்க.
ம். ம். ஆமாம், மிஷினரி ஊழியத்தை நம்ம சப்போர்ட் பண்ணணும்ல.
மிஷினரி ஊழியத்தை நம்ம தாங்கணும் அப்படின்னு.
ஆமாம். ம்.
இது வரைக்கும் பத்து மிஷினரிகளை தாங்கிட்டு இருக்கேன் வட மாநிலத்தில்.
அல்லேலூயா. ஆ.
அப்படி தானே உதவி செய்தால் அங்கே இங்கே முழுகிற ஜெபம், உபாச ஜெபம், எல்லா இடங்கள்லையும் போனால் கொஞ்சம் அந்த ஸ்பீச் மைண்ட்லாம் வருது எனக்கு.
ஆ. சரி.
செய்தி எப்படி கொடுக்கணும், ஏற்கனவே பாஸ்டர் கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க.
ம் ம். சரி சரி சரி.
அப்படியே அந்த மைண்டு வந்து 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 ஆண்டவருடைய கிருபையினால் செய்திகளில் நல்ல ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும்போது நிறைய பேர் கூப்பிட ஆரம்பித்தாங்க.
ஆ. ம். ஆமாம். அதான் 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 நீங்கள் நல்லா பாடுவீங்க, நல்லா மெசேஜ் கொடுப்பீங்க, அதான் தெரியுமே.
அந்த இடத்துக்குள்ளெல்லாம் போய் அதான் அப்படி தேவன் பயன்படுத்த ஆரம்பித்தது சொல்கிறேன்.
ஆமாம், கண்டிப்பாக. ஆ, சரி சரி.
அந்த எங்கே என்ன பாட்டோ பாடிக்கிட்டு இருந்ததை இன்னொரு பாடெல்லாம் மாற்றிட்டார்ல.
ம். ஆமாம், அது
அந்த காலத்தில் எங்களுக்கு பக்கத்தில் அந்த சிலோன் டிவி ரேடியோ தான் பாடும், சுத்தமாயிற்று.
அதான் இருதயம் சுத்தமாயிட்டலா. ஆ
அந்த சிலோன் டிவியை போட்டுருப்பாங்க, அதில் பாடுற மாதிரியே எங்கள் வீட்டுக்குள்ளேருந்து அந்த பிசாசு பாட்டை பாடிக்கிட்டு கிடப்பேன்.
ஆ. சரி சரி.
பக்கத்து வீட்டு பாட்டியம்மா வந்து உத்து பார்ப்பாங்க, இது அங்கே பாடுதா இங்கே பாடுதா அப்படின்ட்டு.
ஆ. இப்போ நான்லாம் ஒரு நேரம் அப்படித்தான் சினிமா பாட்டு பார்த்து ராஜேந்தர் படமாக பார்க்குறது, வாடா என் மச்சி வாழைக்கா மச்சின்னு.
ஆ பாட்டு ஆ பார்க்குறது அப்படி படிக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டவர் நம்முடைய நாவுகளையெல்லாம் அப்படி மாற்றின உடனே எல்லாம் மாற்றின உடனே எனக்கு இனம்பொறியாக சந்தோஷம், என் மனைவிக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்.
அகண்டி இப்போ கர்த்தரை வந்து எல்லாம் மாற்றிருந்தார்ல. ஆமாம். ஆ.
அப்புறம் காலம் போக போக அந்த சபையிலே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஆ. ம்.
மேலப்பாண்டியபுரம்ன்ற இடத்துல ஒரு சுவிசேஷ ஊழியத்துக்கு போய் அங்கேயும் ஆண்டவருடைய கிருபையினால் குயிக்க ஒரு ஆலயத்தை ஆண்டவர் கட்டுறதுக்கு உதவி செய்துட்டு.
சரி. அதான் கர்த்தர் கிரியை செய்கிறது.
அப்போ தான் நான் நினச்சேன், பத்து பைசா நம்மளை நம்பி ஒரு தினம் தர மாட்டான், இதுக்கு நல்லா தராங்களே அப்படின்னுட்டு அவங்க ஆரம்பித்து முடிச்சாச்சு.
ம். ஆ. ம்.
அந்த கடற்கரை சர்ச்சு போய்கிட்டே இருந்துச்சு.
ம்.
அங்கே ஒரு தம்பி ஒரு டீமை கூட்டிகிட்டு
ஆ.
விஜய் ரசிகர் மன்றம் அப்படின்னு ஆரம்பித்து நம்மளை முறைக்கிறது, வெட்டி போடுவாங்கிறது, கொன்று போடுவாங்கிறது.
ம் ம் ஆ ஆ ஆ
நான் என்னத்தையோ சொல்கிறேன் அப்படின்ட்டு நான் என் பாட்டுக்கு போயிட்டு இருந்தேன்.
இல்லை, அவன் அவன் வேலை பார்த்து போனேன், இங்கேயே வரான்.
இல்லை, அவனுக்கு என்னன்னா ரசிகர் மன்றத்தில் உள்ள ஆளை பூரா இங்கே கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஓ, கர்த்தர் மாத்திர.
அவனுக்கு அது கோபம், நம்ம கூட்டத்தை குறைக்கிறானே அப்படின்னுட்டு.
சரி சரி.
அப்படின்ட்டு இவன் என்ன திட்டம் போட்டிருக்கான்னா, பைக்கில் வருவார், வயசாகி போச்சு, தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டுருவோம் அப்படின்னுட்டு இருக்கிறார்.
ஆ ஓ ஆ ஆள் பார்க்க அப்படி தெரியும், ஆனால் யாரோட ஆள்?
எனக்கு பிந்தி தான் அந்த கதையெல்லாம் தெரியுது. ஆனால் அவர் எடை போட்டால் பதினஞ்சு கிலோ தான் இருப்பார், நான் அறுபத்தஞ்சு கிலோ இருக்கேன்.
ஆ அதான்.
நம்மளை தள்ளி விடணும்னு இவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, நமக்கு தெரியாது.
சரி. ஆ
ஒரு நாள் ஒரு கன்வென்ஷன் கூட்டம் நடந்துகிட்டு இருக்குது சபையில்.
ஆ
நாங்கள் கன்வென்ஷன் கூட்டம்னா நாற்பது நாள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி தான் அந்த கன்வென்ஷன் கூட்டம் நடத்துவோம்.
ம்
அதில் பார்த்தீங்கன்னா மேடையில் உட்காந்துருக்கேன், இந்த ஆள் அங்கேருந்து வராரு, மடி அடிக்க அடிக்க வராரோ அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம்.
ம் ஆ ஆ சரி.
ஏன்னா அந்த ஏரியாவில் வந்து ஒருத்தன் மேடையில் ஏறி ஊழியக்காரங்களெல்லாம் அடிக்க வந்திருக்காங்க இந்த மீனவர் கிராமத்தில்.
ஆ சரி சரி சரி.
எனக்கு அந்த நினைவு ஓடுது, இன்னைக்கு யாராவது வராங்களோ அப்படின்னுட்டு.
அது அந்த நேரம் புதுசு ஊழியத்தில் வேற பதட்டமாக இருக்கும்.
வேற இப்போ அந்த ஆள் வந்த உடனே என்ன நடக்க போதோ தெரியலையே, எதுக்கும் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறோம் அப்படின்னுட்டு அவன் நேராக வந்து ஊழியக்காரங்களுக்கு முன்னால் முட்டு போட்டான்.
ஆ ஆ ஆ
முட்டு போட்டுட்டு சார்னு அவன் கதையை சொல்கிறான்.
ஆ
நான் இப்படி இவரை தாக்கி கொலை செய்யணும்னு இருந்தேன், இங்கே மேடையில் பிரசங்கம் பண்ணுங்க, பக்கத்து வீடு, அதை கேட்டுக்கிட்டே இருந்தேன்.
ஆ ஆ ஆ
எனக்கு வர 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 என்னமோ ஆச்சு, இனிமேல் நம்ம இந்த வாழ்க்கை வாழக்கூடாது அப்படின்னு வந்து ஒப்பு கொடுத்துட்டேன்.
ஆ அல்லேலூயா. ஆமென்.
ஆறு வருஷம் என் கூட ஊழியத்தில் இருந்தார்.
அல்லேலூயா. ஆ
அதுக்கு பிறகு கழுகுமலைக்கு சங்கரன் கோயிலுக்கு இடையில அவரை மிஷினரியாக வச்சேன்
ஆ ஆமாம், எனக்கு தெரியும்ல. ஆ சரி சரி.
மிஷினரியாக வச்சேன்.
ஆ ஆ
அவர் அங்கே பணியாற்றி ஒரு நல்ல ஒரு ஆலயத்தை இப்போ உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க.
அல்லேலூயா. ஆ
அதோடு கூட மாத்திரமல்ல, சைடில் கிளை சபைகள் ரெண்டு இடத்துல ஆரம்பிக்க உதவி செய்திருக்கிறார்.
ஆ ஆ சரி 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 சரி.
இப்படி என்னுடைய ஊழியம் இன்னைக்கு நடந்து கொண்டு இருக்கிறது.
இப்போ வந்துனே நிறைய ரச சுவையான அனுபவங்களை சொல்கிறீங்க.
ஸ்தோத்திரம்,
நம்ம பேசணும், இன்னும் நிறைய பேசலாம்.
ஸ்தோத்திரம்,
டைமு நமக்கு குறையா இருக்கிறதுனால இப்போ இப்போ என்ன ஊழியம் செய்துட்ருக்கீங்க, அந்த உங்கள் ஊழியங்களை அதை பற்றி சுருக்கமாக சொல்லுங்கள்.
ஸ்தோத்திரம். எனக்கு உடைய விஷனே சொல்லப்பட்டிராத இடங்களிலே சுவிசேஷம்தான்.
ம் ஆமேன் ஆமேன்.
கல்லறி தூரம், கண் காணும் தூரம், கண் காணாத தூரம்.
ம் ம் ம்
கல்லறி தூரத்தில் நம்மளே செய்யணும்.
ம் ஆ ஆ ஓ சரி, நம்ம கண்ணு கெட்டினாப்புல.
கண் காணும் தூரம் அதுதான் கழுகுமலை. அது கண் காணும் தூரம், கண்ணுக்கு எட்டின தூரம்.
ஆ சரி.
கண் காணாத தூரத்தில் நம்முடைய நல்ல பங்குகளை அனுப்பி மிஷினரி ஸ்தாபனங்கள் பணியாற்றிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு உதவி செய்கிறதுனால அங்கே சுவிசேஷம் வளரும்.
ஆ ஆ ஆமேன் ஆமேன் ஆமேன். ஆ ஆமேன்
அப்போ கல்லறி தூரத்துலையும் உதவி செய்யலாம், கண் காணும் தூரத்துலையும் உதவி செய்யலாம், கண் காணாத தூரத்துலையும் நம்ம என்ன செய்யலாம்.
ஆமேன். தூரத்தில் உதவி செய்யலாம். ஆ உதவி செய்யலாம்.
அப்படி இந்த வார்த்தையெல்லாம் எனக்கு எப்படி வந்ததுன்னு இப்போ தான் யோசித்து பார்க்கேன்.
சரி சரி சரி.
அதுவே எனக்கு தெரியல, தேவனுடைய ஞானம்.
அது தேவனுடைய ஞானம் தான். ஆ ஆமாம்.
அதை தான் சொல்ல வரேன்.
ஆ
இப்படியாக தான் என்னுடைய ஊழியம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆ சரி. இப்போ சர்ச்சு எதுவும் கட்டிக்கிட்டு இருக்கீங்களா? ஃபீல்டு எப்படி?
அந்த கழுகுமலையில் அந்த பணி இன்னும் முடியலை.
சரி சரி சரி,
கட்டிடம் கெட்டு ப பணி தான் நடந்துக்கிட்டு இருக்குது.
நடந்துகிட்ருக்கு.
ஒரு ஏழு அடிக்கு பில்லர் வளர்த்து செங்கல்லாம் அடைச்சி வச்சுருக்குறோம்.
ஆமேன்.
வச்சுட்டு கொஞ்சம் நிறுத்தியிருக்கிறோம். முந்தா நாள் தான் நிறுத்தி இருக்குது.
சரி சரி.
மூன்றாவது கட்ட பணியை ஆரம்பிக்கணும்.
ஆமேன் ஆமேன்.
கர்த்தர் தருவார், அப்பொழுது ஆரம்பிக்கணும் இருக்கிறோம்.
கர்த்தர் உண்மையில பெரிய காரியம் செய்வார்னே. நீங்கள் செய்கிற ஊழியம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சரி, இப்போ உள்ள இளைஞர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா?
ஆமாம்,
ஆ, அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஆலோசனை சொல்லணுன்னா என்ன சொல்லுவீங்க?
நிச்சயமாக நான் சொல்லணும்னு ஒரே ஒரு காரியம் என்ன அப்படின்னா, இந்த இளைஞர்கள் எதுக்கு பைக் ஓட்டிட்டு வந்தாலே எனக்கு எதுக்க போகும்போது எனக்கு கை கால் ஆடுது.
சரி, பாவம் பயமாக இருக்கு. சரி,
நேற்று தினத்தில் ஊழியத்து போயிட்டு வந்தேன், ஒரு பெரிய ஆளை அடித்து மலர்த்திட்டான்.
ஆ
ரெண்டு வாலிப பையங்களை போட்டு அடி இப்படின்னு நிற்கிறான். நான் சொன்னேன், இவனை அடிக்காத, முதல்ல அடிபட்டவங்களை காப்பாற்றுங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
அந்த தம்பிகிட்ட போய் சொன்னேன், தம்பி உங்களுக்கு உயிருக்கும் உத்தரவாதம் இல்லாமல் நீங்கள் ஓட்டாதுங்க, மற்றவங்க உயிருக்கும் உத்தரவாதம் இல்லாமல் ஓட்டாதுங்க.
ஆ ஆமேன். ம்
ஒரு வாழ்க்கை இயேசுவுக்காக நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா இப்படி ஒரு நிலைமையை இயேசு உங்களுக்கு உருவாக்க மாட்டார் தம்பி அப்படின்னு நான் எல்லாம் பார்க்குற எல்லா தம்பிமார்களுக்கும் சொல்கிறேன்.
ம் ம் கண்டிப்பாக. ஆ ம்
முதலாவதாக உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிங்க.
ஆமேன்.
முதல்ல பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி நடந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் பைபிளை வாசித்து பக்கத்தில் ஏதாவது ஒரு சபையில் போய் ஐக்கியமாகி அந்த ஊழியருடைய ஆலோசனையின்படி நீங்கள் நடந்து பாருங்க.
ம் ஆமேன். ம் ம்
அந்த ஈசாக்கு தியானம் பண்ண போகும்போது கண்களை ஏறெடுத்து பார்த்தான்.
ஆமேன்.
அப்பொழுது ஒருவர் வந்தார். அவர் தான் அவருடைய வாழ்க்கைக்கு ஏற்ற துணையாக இருந்தார்.
ஆமேன். ஆமேன்.
நீங்களும் அந்த அனுபவத்தை பெற்றா உங்கள் வாழ்க்கை நல்ல விதமாக அமையும்.
ஆமேன். ஆமேன்.
எதிர்காலம் பிரமா பிரகாசமாக அமையும். மலை மேல் இருக்கிற பட்டணமாக நீங்கள் உயர்த்தப்படுவீங்க.
ஆமேன்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமேன். ஆமேன்.
இதுதான் நான் எல்லா இளைஞர்களுக்கும் சொல்கிறது, உங்களுக்கும் சொல்கிறேன்.
சரி சரி, இப்போ இதை பார்த்து கொண்டிருக்கிற ஊழியக்காரங்க, விசுவாசிகள், தேவ பிள்ளைகளுக்காக ஆசீர்வதிச்சு ஒரு ஜெபம் பண்ணிடுங்க.
Very good. எல்லார் கண்களை மூடி ஜெபிப்போமா?
ஆமென்.
கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நிகழ்ச்சியை எம்மட்டமாக பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி அப்பா.
இயேசுவின் நாமத்தினால் அவர்களை ஆசீர்வதிக்கிறேனப்பா.
ஆமேன். ஆமேன்.
அவருடைய மனைவி, பிள்ளைகள், குடும்பம், கணவர், பிள்ளைகளின் பிள்ளைகள் யாவரையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமேன்.
அவர்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் வாலாக்காம தலையாக்குங்க, கீழாக்காம மேலாக்குங்க.
ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம்.
மாப்பிசைகிற தொட்டி எண்ணெய் கலசமெல்லாம் ஆசீர்வதிக்கப்படட்டும்.
ஆமேன் ஆண்டவரே.
ஆண்டவரை உறுதியாய் பற்றி பிடிக்கிற ஒரு வாழ்க்கை அவர்களுக்கு உண்டாக வேண்டும் என்று நான் ஜெபித்து அவர்களை ஆசீர்வதிக்கிறேன் அப்பா.
ஆசீர்வதிக்கிறோம் அப்பா.
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தி உள்ளவைகளாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளவைகளாய் மாற்றுவார்.
ஆமேன். ஆமேன்.
நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போல வற்றாத நீரூற்றை போல இருப்பாய்.
ஆமேன்.
ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தத்தை காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உரிமை பாராட்டி நான் ஜெபிக்கிறேன்.
ஆமேன்.
ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளட்டும். கர்த்தரை உறுதியாய் பற்றி பிடிக்கட்டும். அப்படி பரலோக தரிசனத்தோடு கூட ஆண்டவரே அப்படி பிள்ளைகள் காணப்படட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆமேன். ஆமேன். ஆமேன்.
ரொம்ப சந்தோஷம்ண்ணே.
Very good.
மகிமையாக கர்த்தர் உங்களை நடத்தி வந்திருக்கிறாரு.
ஸ்தோத்திரம்.
உங்களை சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னை அழைத்து நீங்கள் இந்த பேட்டியை எடுத்ததில் ரொம்ப சந்தோஷம்.
ஆமென், ஆமென், ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
தொடர்ந்து Peniel tv ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள்.
நிச்சயமாக, நிச்சயமாக.
ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்னே.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
தேங்க்யூண்ணே.
ஓகே.
பிரியமானவர்களே, இந்த நாள் அன்பான சகோதரன் பகிர்ந்து கொண்ட அனுபவங்கள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். கர்த்தர் தாமே அந்த ஊழியக்காரரை இன்னும் ஊழியத்திலே பயன்படுத்த நீங்கள் ஜெபிப்பதோடு கூட அவர்களை உங்கள் பகுதியிலே, சபையிலே, ஊழியங்களிலே பயன்படுத்த விரும்பினால் அவருடைய நம்பர் டிஸ்பிளேயில் இருக்கும், நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அது மாத்திரமல்ல, அவர்களுக்காக நீங்களும் ஜெபம் பண்ணுங்க. இதை பார்க்கிற மற்ற தேவ ஊழியக்காரர்கள் நீங்களும் இந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள விரும்பினால் இந்த டிவியில் இது மாதிரி நீங்கள் என்னுடைய நம்பர் அதில் டிஸ்பிளேயில் இருக்கும், என்னை தொடர்பு கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து அடுத்த வாரம் இன்னொரு ஊழியரையுடன் சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். Peniel டிவிக்காக ஜெபம் பண்ணுங்க. மிகுந்த தேவைகளோடு கூட நெருக்கத்தோடு அந்த ஊழியத்தை சகோதரர் செய்து வருகிறாங்க. நீங்கள் உங்களால் முடிந்த ஒரு சப்போர்ட்டை மாதந்தோறும் காணிக்கைகளினால் தாங்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.